நித்தம் நித்தம் உம்மை நினைத்து பாடல் பாடுகிறே. பரிசுத்த அலங்கார துதிகள் செலுத்துகிறே. நீங்க நடத்தின பாதைகளை திரும்பி பார்க்கையிலே அதிசயம் அற்புதங்கள் ஏராளம் இருக்குதையா. நீங்க நடத்தின பாதைகளை திரும்பி பார்க்கையிலே அதிசயம் அற்புதங்கள் ஏராளம் இருக்குதையா. நித்தம் நித்தம் உம்மை நினைத்து பாடல் பாடுகிறே. பரிசுத்த அலங்கார துதிகள் செலுத்துகிறே. கர்த்தரை நம்பினே நாள் முதலாய் நன்மைகள் குறையவில்லை. பஞ்சமோ பசியோ தடுத்தாலும் அந்த நம்பிக்கை மாறவில்லை. கர்த்தரை நம்பினே நாள் முதலாய் நன்மைகள் குறையவில்லை. பஞ்சமோ பசியோ தடுத்தாலும் அந்த நம்பிக்கை மாறவில்லை. பாரங்கள் சுமக்கும் நேரங்களில் சுமைதாங்கியாக இருப்பவரே, நீரோடை வாஞ்சிக்கும் மான் போல என் ஆத்துமா உம்மை வாஞ்சிக்குதே. நித்தம் நித்தம் உம்மை நினைத்து பாடல் பாடுகிறே. பரிசுத்த அலங்கார துதிகள் செலுத்துகிறே. என் திட்டங்கள் அற்பமாயிருந்தாலும் அற்புதங்களாகிடுதே. என் எண்ணங்கள் மங்களாயிருந்தாலும் வண்ணமயமாகிடுதே. என் திட்டங்கள் அற்பமாயிருந்தாலும் அற்புதங்களாகிடுதே. என் எண்ணங்கள் மங்களாயிருந்தாலும் வண்ணமயமாகிடுதே. நீரின்றி வறண்ட நிலம் போல என் வாழ்க்கை வறண்டு போனாலும் மேகங்கள் சுமக்கும் மழை துளியால் மண் வாசம் வீசுதே உம் பார்வையால். நித்தம் நித்தம் உம்மை நினைத்து பாடல் பாடுகிறே. பரிசுத்த அலங்கார துதிகள் செலுத்துகிறே. உலகம் எதிர்த்து நின்றாலும் உம் கரம் பக்கபலமே. மாறா நீராய் கசந்தாலும் உம் வார்த்தை என் மதுரமே. உலகம் எதிர்த்து நின்றாலும் உம் கரம் பக்கபலமே. மாறா நீராய் கசந்தாலும் உம் வார்த்தை என் மதுரமே. ஆபத்து காலத்தில் உம்மை நோக்கி கூப்பிடும் போது செவி கொடுப்பீர். நிரந்தரமான நன்மைகளால் என் ஜெபத்துக்கு பதில் தந்து அலங்கரிப்பீர். நித்தம் நித்தம் உம்மை நினைத்து பாடல் பாடுகிறே. பரிசுத்த அலங்கார துதிகள் செலுத்துகிறே. நீங்க நடத்தின பாதைகளை திரும்பி பார்க்கையிலே அதிசயம் அற்புதங்கள் ஏராளம் இருக்குதையா. நீங்க நடத்தின பாதைகளை திரும்பி பார்க்கையிலே அதிசயம் அற்புதங்கள் ஏராளம் இருக்குதையா.